om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் அப்பன் murugan உன் வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன்னா நிச்சயமா ஒரு நல்ல விஷயம், சந்தோஷத்தை தரக்கூடிய மங்களகரமான பல நல்ல நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. இத்தனை நாளா உன்னை பாடா படுத்திக்கிட்டு இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து இப்போது நீ மகிழும்படியாக சந்தோஷ செய்திகளை உன்னை நோக்கி வரவழைக்க போறேன். இன்று முதல் நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு காரியமும் உனக்கான வெற்றிகளை வரிசையா மலமலன்னு கொடுத்துக்கிட்டே இருக்க போகுது. நீ எதிர்பார்த்த எல்லா பிரார்த்தனைகளையும் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பதற்கு தயாராக இந்த அப்பன் murugan வந்துட்டேன். உன் வாழ்க்கையில ஒரு சில மனிதர்கள் உனக்கு தொடர்ந்து பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். அவர்களுடைய தொந்தரவுகளிலிருந்தும் அவர்கள் கொடுத்த பிரச்சனைகள்ல இருந்தும் நான் உன்னை காப்பாத்திடுறேன். இனி எல்லாமே எந்த தடையும் இல்லாம நல்லபடியாக வெற்றிகரமாக கைகூடி வரும். உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்க போகுது என் செல்வமே. உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் murugan உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்க தயாராயிட்டேன். நீயும் உன்னுடைய கவலைகளை எல்லாம் மறந்துட்டு உன் நியாயமான வேண்டுதல்களை நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கிற பிரார்த்தனைகளை சந்தோஷமாக எதிர்கொள்ள தயாராகு. என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டாலும் வேண்டுதல் செய்தாலும் பிரார்த்தனை வைத்தாலும் அதை அப்படியே உன் மனசு கோணாத அளவுக்கு, உன் மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு, உனக்கு மன நிறைவை தர்ற அளவுக்கு, மகிழ்ச்சியை தர்ற அளவுக்கு நல்லபடியாக நடத்தி முடிச்சிருவேன். இப்போதும் அப்படிதான் மஞ்சள் குங்குமம்னு எல்லாவற்றையும் உன் வீட்டில் கொண்டு வந்து உனக்கான மகிழ்ச்சிகரமான நல்ல நிகழ்வுகளை என் ஆசீர்வாதத்தோடு நடத்தி கொடுக்க போறேன். நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களும் இப்போது சிறப்பாக உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஒருத்தருக்கு பண பிரச்சனை, ஒருத்தருக்கு உடல் பிரச்சனை, ஒருத்தருக்கு உறவுகளால பிரச்சனை, இன்னும் ஒரு சிலருக்கு அவங்க மனசே இல்லாத பிரச்சனையையும் கஷ்டத்தையும் ஞாபகப்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கும். எது எப்படி இருந்தாலும் உன் வாழ்வில் இருக்கும் சிக்கல்களையெல்லாம் நான் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். உன்னுடைய உண்மையான நேர்மையும் உழைப்பும் நம்பிக்கையும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க தான் போகுது. இப்போதே உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில நான் பல மடங்கு வெற்றியை கொடுக்க போகிறேன் என் செல்வமே.
இத்தனை நாளாக நீ வறுமையில இருந்திருந்தாலும் சரி, கஷ்டத்தில் இருந்திருந்தாலும் சரி, எல்லாமே இப்போ சரியாகி நீ சந்தோஷமாக வாழப்போற. நீ முயற்சி செய்த ஒவ்வொரு காரியங்களிலும் இப்போது பலனை மிகப்பெரிய அளவாக நீ நினைச்சதை விட சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ வாழுகிற இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமா உன்னை சந்தோஷமாக வாழ விடாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா மனித வாழ்க்கையினாலே அது சோதனையும் வேதனையும் நிறைந்ததாகத்தானே கருதப்படுகிறது. நீ எதை சோதனை நினைக்கிறியோ, எதை வேதனை நினைச்சு வருத்தப்படுறியோ, அது அனைத்தையும் நான் முடிவுக்கு கொண்டு வர்றேன். இனிமே என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கவலைப்படவோ பயப்படவோ வேணாம். ஒவ்வொரு பிரச்சனைகளையும் தடைகளையும் தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கு என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். உன் வாழ்க்கையில நீ முன்னேறதுக்கான வழியையும் இந்த ThiruchendurMurugan நானே உனக்கு காட்டுவேன். பல தடைகளை தாண்டி தான் இப்போது நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். இந்த பதிவை உன் கண்களில் காட்டுவதற்கு முன்பாக எத்தனை பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் தடைகளும் வந்தது தெரியுமா? உனக்கு நல்லது நடந்துடக்கூடாதுன்ற விதமாக பல விஷயங்கள் உன்னை ஆட்கொண்டாலும், மாய மந்திரத்தால உன்னை கட்டி போட்டாலும், அது எல்லாத்தையும் தாண்டி தான் இப்போ உனக்கான நல்லதை நடத்த வந்திருக்கேன். நீ முன்னேற்றம் அடைஞ்சு ஜெயிச்சு நிற்கிறதே நிறைய பேருக்கு இங்கே உதாரணமாக இருக்க போகுது. உன் அப்பன் முருகனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட என் செல்ல பிள்ளையான உன்னுடைய உயர்ந்த நல்ல மனசுக்கு எல்லாவற்றையும் நானே நடத்தி கொடுப்பேன். உனக்கான இடத்தை உயர்வானதாக நான் அடையாளம் காட்டுவேன். இனிமே உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இல்லாம நீ வாழ போற. உன்னை வேணாம்னு சொன்னவங்களே உன் வாழ்க்கையில வந்து உன்னை பாராட்டி உன்னை புகழ்ந்து பேசி தள்ளும்படி உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் தான் நான் கொடுக்க போறேன். இப்போது உனக்கு நான் ஒரு புது பாதையை காட்ட போறேன். வாழ்க்கையில அவ்வளவு சுலபமாக எதுவும் கிடைக்காதுன்னு சொன்னேன் அல்லவா? இப்போது எல்லா கஷ்டங்களையும் தடைகளையும் கவலைகளையும் தாண்டி வாழும் உனக்கு எல்லாமே இனி சுலபமா, சாத்தியமா, அழகானதா, அற்புதமானதா நடக்கும்படி பார்த்துக்கிறேன். எத்தனை பேர் உன்னை ஒதுக்கி வச்சாலும் என் அருளால உன்னை மலை போல உயர வைத்து வாழ வைப்பேன். சத்தியமான தெய்வமாகிய உன் அப்பன் முருகனின் சத்திய வார்த்தைகள் இது. உனக்கு அள்ளி கொடுக்கும் என் கரங்களாலேயே உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பேன். உனக்கு எதை தேவைனாலும் அதை நான் கிள்ளி கொடுக்காம அள்ளி அள்ளித்தான் கொடுத்து உனக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் வரவழைப்பேன் என் செல்வமே.
நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைங்கிறது அந்த கடலை விட மிக பெரியது. அப்படி இருக்கும்போது கடலை விட மிக பெரியதாக, நீ எதிர்பார்த்ததை விட மிக அதிகமாகவே உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் உன் அப்பன் murugan நிறைவேற்றி கொடுப்பேன். நான் திட்டம் போட்டு கணக்கு போட்டு வச்சிருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லபடியாக சீக்கிரமாக உன் வாழ்வில் நடத்தி கொடுப்பேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். நீ கேட்ட அனைத்தையும் நான் உனக்காக தருவேன்னு நம்பு. அடுத்தவங்க உன் வாழ்க்கையில வேகமாக நடந்தாலும் அல்லது ஒரு ஓரமாக நடந்தாலும் கூட அது முக்கியமல்ல. உன் வாழ்க்கையில நீ என்ன செய்யறதுங்கிறது தான் முக்கியம். யாரும் வந்து உனக்காக எதையும் செய்யவோ வழிகாட்டவோ வாழ்க்கையில உயர்த்தவோ மாட்டாங்க. உனக்கான எல்லாத்தையும் நீ தான் உனக்காக செஞ்சுக்கணுன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கான பாதையில அதுவும் இந்த murugan நான் இருக்கும்போது நிச்சயம் இது சரியான நல்ல பாதையாக, வெற்றியை தரும் பாதையாகவே இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கான அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் வாழ்க்கையில வெற்றியை தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. என் அருளால் இனி உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ சந்தோஷப்படும்படி அனைத்தையும் சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். இனிமே நீ யாருக்கிட்டையும் போய் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை என் செல்வமே. நீ முருகா முருகான்னு என் பேரை சொன்னாலே உனக்காக நான் வந்து ஓடி வந்து உன்னுடைய பக்கத்திலேயே இருந்து உனக்கான விஷயங்கள் அனைத்தையும் அழகாக நடத்தி முடிப்பேன். என்னுடைய முகத்தை உன் மனசுக்குள்ள நீ ஆழமா பதிய வச்சுக்கிட்டினா என்னுடைய அழகான அமைதியான சாந்தமான முகம் போலவே உன் மனசுக்கு அமைதியும் சாந்தமும் உண்டாகி உன் வாழ்க்கைங்கிறது அழகானதாக மாறிவிடும். இப்போதே நீ வாடிப்போன நிமிஷங்களை எல்லாம் சரி செஞ்சு அழகான மலர் போல, புதுசா பூத்த மலர் போல மாத்தி காட்டுறேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில உனக்காக யாரும் இல்லைன்ற சூழ்நிலை இருந்தாலும் கூடிய சீக்கிரமே உனக்காக நான் இருக்கேன்றதை உனக்கு உணர்த்தும் விதமாக பல மாற்றங்களையும் பல அற்புதங்களையும் நான் உனக்கு செஞ்சு தருவேன். என் அருள் இனி எப்போதும் உனக்கு இருக்கும். உன் வாழ்க்கை முழுவதும் உன்னை வெற்றியடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த நாள் நிச்சயம் உனக்கான வெற்றிகரமான நாளாக இருக்கத்தான் போகுது என் செல்வமே. யார் உன்னை அவமதித்தாலும் அந்த மனிதர்கள் கண் முன்னாலதான் நான் உன்னை வெற்றி பெற வச்சு வாழ வச்சும் காட்டுவேன். இப்போது உன்னுடைய வாழ்க்கையின் வருங்கால எதிர்காலத்தில் நீ வெற்றி பெற்ற ஆளாக மாறுவாய். வாழ்க்கையில உன்னை தூக்கி எழுப்பக்கூடிய ஒரே சக்தினா அது உன்னுடைய நம்பிக்கை தான். நீ மனசுக்குள்ள அந்த நம்பிக்கையை வச்சுக்கிட்டு என்னை நோக்கி ஓடி வந்தீனா உன் நம்பிக்கைக்கு பரிசு கொடுக்கும் விதமாக இந்த அப்பா உனக்கு உறுதுணையாக உன் வாழ்நாள் முழுவதும் இருப்பேன். இந்த முருகனின் மீது நீ நம்பிக்கை வச்சினா கண்டிப்பா நிச்சயமா நூறு சதவீதம் உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றம் அடைந்தே தீருவாய்.
ஏன் கரங்களை என்னுடைய மடியை தலையணையா நினச்சிக்கிட்டு தூங்கு. நீ தூங்குற வரைக்கும் இந்த அப்பன் murugan உன் பக்கத்திலேயே இருந்து உன்னை தட்டி கொடுத்து தடவி கொடுத்து அன்பாய் தூங்க வச்சுட்டு இரவோடு இரவாக கூட அத்தனையையும் சிறப்பாக செஞ்சு தருவேன். என் அன்பு பிள்ளையான நீ இனி எதற்காகவும் வருந்த வேண்டாம். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கான விடியலாக, வெற்றிகரமான விடியலாகவே இருக்கும். நீ நிம்மதியோடு வாழ்கிற வரைக்கும் என் கரங்களிலிருந்து ஆசீர்வாதம் உனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நிச்சயமா இனி வரக்கூடிய வருங்காலம் உனக்கு நிம்மதியா மகிழ்ச்சியை தரக்கூடிய காலமாகவே இருக்கும். நீ எல்லாத்தையும் சமாளிச்சு வாழ்க்கையில ஜெயிக்க போற. இனி நீ எதற்காகவும் பயப்படாத அளவுக்கு அனைத்தையும் சிறப்பாக, கவலை இல்லாத அளவுக்கு சந்தோஷமா வெற்றிகரமாக நானே முடிச்சு கொடுக்கிறேன் என் செல்வமே. இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில நீ முன்னோக்கி முன்னேறுவதற்கான வழிகளை நான் காட்டுறேன். மற்றவங்க உனக்கு உதவி செய்வாங்க, செய்யலை, கூட வந்து துணைக்கு நிற்பாங்க, நிற்கலை, ஆறுதல் சொல்லுவாங்க, ஆதரவாக நிற்பாங்க, நிற்கலைன்னு நீ எதையும் எதிர்பார்க்காதே. எதுவாக இருந்தாலும் உனக்கானதை நீயே செய்ய பழகு. நீ கேட்டதையெல்லாம் எல்லா விஷயங்களிலும் சிறப்பாக, எளிதாக, சுலபமாக நான் நடத்தி முடிச்சிடுறேன். உன் தேவைகளுக்காக நீ என்னிடம் எதிர்பார்த்த பணமும் உனக்கான வாய்ப்புகளும் உன் வாழ்க்கையில வந்து சேரும். உனக்கு தேவையான ஆற்றலையும் நிம்மதியையும் மன மகிழ்ச்சியையும் கூட இந்த அப்பன் murugan கொடுக்கிறேன். இனி எல்லா புண்ணியங்களும் ஒன்றாக சேர்ந்து உன் வாழ்க்கையில ஒரு புது பாதையை காட்டப்போகுது. நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாத. உனக்கான புண்ணிய பலன்கள் இப்போது உன் வாழ்க்கையில வந்து சேர தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இனிமே உன் வாழ்க்கையில வெற்றி ததும்பி நிரம்பி வழியும்படி இந்த அப்பன் murugan எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். நான் உனக்கு சொன்ன நல்ல காலம் இப்போது வந்து விட்டது என் செல்வமே. உன் பாவம் எல்லாம் முடிந்து நீ புண்ணியத்தை அனுபவிக்கப் போகிறாய். நீ செஞ்ச புண்ணியத்துக்கு ஏற்ற நற்பலன்கள் உன் வாழ்க்கையில கிடைச்சு நீ மகிழ்ச்சியோட வாழும்படி இந்த அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல எந்த தேவையற்ற சஞ்சலங்களையும் கண்டுகொள்ளாமல் நல்ல நேர்மறை சிந்தனைகளோட உனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. எப்போதும் தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்தீனா உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். எந்த பொதாவது ஒரு பொருள் வாங்கணும் அல்லது சொந்தமாக ஒரு வீடு கட்டணும்னு நீ ரொம்ப நாளாக ஒரு கனவோடு இருக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் எதுவுமே நினச்சிக்கிட்டே தான் இருக்கோமே தவிர நடக்கிற மாதிரி இல்லையே. என்னடா இது, ஒன்று கூட நம்மளால் வாங்கவும் முடியலை, ஒன்று கூட நம்ம விருப்பப்பட்ட மாதிரி நடக்கவும் இல்லையேன்னு நீ கவலை கொண்டு சோர்ந்து போகாதே. நீ ஆசைப்பட்டதை, நீ விருப்பப்பட்டதை நான் எப்படி உனக்கு தராமல் இருப்பேன்? அதை பெறுவதற்கான தகுதி முழுமையாக உனக்கு இருக்கு. நிச்சயமா நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் செல்வமே.
நீ கேட்டதையெல்லாம் செய்து கொடுப்பதற்காக தானே உன் அப்பாவாக இந்த murugan இருக்கிறேன். படிப்படியாக உன் கஷ்டங்கள் அனைத்தும் குறைந்து மறைந்து உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். நீ எப்போதும் மனசை தளர விடாம நம்பிக்கையோட இரு. நிச்சயமாக நீ நினைத்தது அனைத்தையும் உன் கைகளில் தந்து உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். உன் அப்பன் murugan உன் கூட இருக்கும்போது இனி எல்லாமே சந்தோஷம் தரக்கூடிய நல்ல விஷயங்களாகவே நடக்கும்.